السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. خير الكلام كلام الله وخير السنن سنن محمد المصطفى صلى الله عليه وسلم. شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய கட்டளைக்கிணங்க ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்ற நல்ல நோக்கில் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய இறையில்லம் பள்ளிவாசல்லே வந்து தூய எண்ணத்துடன் அல்லாஹுடைய பிரார்த்தித்த வண்ணம் தொழுகைக்காக நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய தொழுகையையும் இன்ன பிற அமல்களையும் நம்முடைய பிரார்த்தனையையும் அங்கீகரித்து நம்மையும் நம்முடைய உற்றார் உறவினர் குடும்பத்தார்கள் சகோதரர்கள் தாய் தந்தையர்கள் பெற்றோர்கள் நம்முடைய சந்ததிகள் குறிப்பாக உலக மோமின்கள் முஸ்லீம்கள் அனைவரையும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்றிணைப்பானாக என வேண்டி எனது இந்த ஜும்மாவினுடைய முதல் ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லும் போது வைது கால ரப்புக லில் மலாயிகா இன்னி ஜாயிலன் ஃபில் அர்தி ஹலீஃபா காலு அத்தஜஅலு ஃபீஹா மன் யுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிக்கு திமா வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகம் தோன்றிய நேரத்தில் உலகத்திலே மனித சமுதாயத்தை தோற்றுவிக்க எண்ணி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வானவர்களான மலக்குமார்களிடத்திலே கேட்கிறான், ஒரு அபிப்பிராயத்தை, ஆலோசனையை சொல்லுகிறான். இன்னி ஜாயிலன் ஃபில் அர்த், இந்த பூமியிலே ஒரு ஹலீஃபாவை நான் நியமிக்க விரும்புகிறேன். காலு அத்தஜ்அலு ஃபீஹா மன் யுஃப்ஸிது ஃபீஹா, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்ட நேரத்தில் அந்த வானவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவே, அந்த மனித சமுதாயத்தை உலகத்திலே படைத்து அவர்கள் மாறி மாறி வெட்டி வீழ்த்தி இரத்தத்தை ஓட்டி அவர்கள் காயங்களை ஏற்படுத்தி கொலைகளை செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை படைக்கப் போகிறாய். வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக, நாங்களெல்லாம் இருக்கிறவல்லவா உன்னை புகழ்ந்து புகழாரம் சொல்லிக் கொண்டிருப்பதற்கும் துதி பாடுவதற்கும் நாங்கள் போதாதா, நாங்களே இருக்கின்றோம் என்று சொன்ன நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுபடியாக அதற்கு பதிலாக சொல்லுகிறான், கால இன்னி அஅலமு மாலா தஅலமூன். ஓ வானவர் கூட்டமே, நான் மிக அறிந்தவன், எனக்கு தெரியும், நீங்கள் தெரியாத விஷயங்களை எல்லாம் நான் தெரிந்திருக்கின்றேன் என்று அவர்களிடத்திலேயே வினாவையும் தொடுத்து அதற்கு பதிலையும் அவர்களிடத்திலே சொல்லும்போது சொல்லிவிட்டு, வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதம் நபி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தில் அபுல் பஷர் என்று சொல்லக்கூடிய மனித தந்தை முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்துவிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைத்து பெயர்கள் என்று சொன்னால் அனைத்து கலைகளையும் அனைத்து கல்வியையும் கற்றுக் கொடுத்து விட்டான். அதாவது வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, அனைத்து பெயர்கள் என்றால் அனைத்து கலைகள் அனைத்து கல்வியையும் கற்றுக் கொடுத்து சும்மா அரல்லஹும் அலல் மலாயிக்கா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்களுக்கு அதை எடுத்து கூறுகிறான். ஃபகால அம்பிஊனி பி அஸ்மாஇ ஹாவுலா இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் எல்லாம் சொன்னீர்கள் அல்லவா, மனித சமுதாயத்தை படைக்கப் போகிறாய், நாங்கள் இருக்கின்றோம் அல்லவா, உன்னை துதிபாடுவதற்கும் உன்னை புகழ்வதற்கும் உன்னை வணங்குவதற்கும் எல்லாம் நாங்கள் இருக்கும்போது இன்னொரு மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனித சமுதாயம் உனக்கு மாறாக உன்னுடைய கட்டளைக்கு மாற்றமாக உலகில் பிறந்து அவர்கள் சகோதரத்துவம் என்று பார்க்காமல், தாய் என்று பார்க்காமல், தந்தை என்று பார்க்காமல், உறவினர் என்று பார்க்காமல் அவர்கள் மாறி மாறி அடித்து வெட்டி கொலை செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தையா படைக்கப் போகிறாய் என்ற நேரத்தில் அல்லாஹ் சொன்னான், எனக்கு தெரியும், உங்களை விட மிக மிக அறிந்தவன் நான். ஆகவே நான் மனித சமுதாயத்தை படைத்தாச்சு. படைத்துவிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைத்து கலைகளையும் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன கலைகள் என்று சொன்னால், உலகம் அழியும் வரைக்கும் உள்ள என்னென்ன டெக்னாலஜிகள் தொழில்நுட்பங்கள் இருக்கிறதோ அத்தனை ஆதம் நபிக்கு கற்றுக் கொடுத்தார் என்றுதான் அனைத்து குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். இந்த உலகம் அழிவதற்கு என்னெல்லாம் கலைகள் இருக்கின்றதோ, பயனுள்ள கலைகள், அது விமானமாக இருந்தாலும் சரி, கப்பலாக இருந்தாலும் சரி, இன்ன பிற வாகனங்களாக இருந்தாலும் சரி, அது கம்ப்யூட்டராக இருந்தாலும் சரி, இன்னும் அதிகமாக அதிகம் அதை விட தாண்டிய கலைகளாக இருந்தாலும் ஆதரவிக்கே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால், அவர்களுடைய சந்ததிகளான நாம் அதை தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த வசனத்தையும் ஏன் இந்த பயானையும் இன்றைய தினம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்று ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக சுதந்திர தினம் மட்டுமல்ல, சுதந்திர தினத்தை நாம் எல்லாம் கொடியேற்றி கொண்டாடிவிட்டு அதற்கு தேசிய கீதத்தை இசைத்துவிட்டு அடுத்தபடியாக நிகழ்ச்சியாக நம்முடைய கணிப்பொறி கம்ப்யூட்டர் ஆய்வகம் பயிற்சியகம் நாம் திறந்து வைத்தோம். அது எதற்காக என்று சொல்லும்போது இதை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். கம்ப்யூட்டர் என்று சொல்லவில்லை. ஆனால் அனைத்து கலையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் ஆதம் நபிக்கு. அவர்களை பிள்ளைகளாக நாமும் நம்மை போன்றவர்களும் இந்த உலகம் முழுவதும் அதை நாம் பயின்று கொண்டே இருக்கின்றோம். சும்மா அரவல் மலல் மலாய்க்கா மலக்மார்களுக்கு எடுத்து சொன்னான். ஃபகால அம்பியூனி பி அஸ்மாஇ ஹாவுலாஇ இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் எல்லாம் சொன்னீர்கள் அல்லவா, நாங்கள் முன்னை துதிப்பாடுகிறோம் புகழுகிறோம், இப்போது இதை பற்றி சொல்லுங்கள் என்ற நேரத்தில் மலக்குமார்கள் அங்கே சரணடைந்து விடுகிறார்கள். அல்லாஹ்விடத்தில் சொல்லுகிறார்கள், சுப்ஹானக லா இல்ம லனா, அல்லாஹ்வே நீயே அறிந்தவன், எங்களுக்கு எந்த விதமான இல்மும் கல்வியும் கிடையாது. இல்லாம அல்லம்தனா, எங்களுக்கு எதை கற்றுத் தந்தாயோ அதுதான் எங்களுக்கு தெரியும். இன்னக அந்தல் அலீமுல் ஹக்கீம், நீயே பெரிய பேரறிஞன், பெரிய நுட்பவான், பெரிய ஹக்கீம். உன்னை தவிர நீ எனக்கு சொல்லித் தந்ததை தவிர எங்களுக்கு எதுவும் தெரியாது என்று அந்த வானவர்கள் அங்கே அல்லாஹ்விடத்திலே சரணடைந்து விட்டார்கள். கால யா ஆதமு, உடனே அல்லாஹ் ஆதமிடத்திலே சொல்கிறான், ஓ ஆதமே, அம்பியகம் இவைகளை பற்றியெல்லாம் சொல்லுங்கள், இந்த கலைகளை எல்லாம் பற்றி சொல்லுங்கள் என்று சொன்ன நேரத்தில் அம்பியகம் பிஅஸ்மாயிகம், இந்த கலைகள், இந்த தொழில்நுட்பம், இந்த பெயர்கள், இந்த கல்விகள் என்னென்ன என்று சொல்லுகிற நேரத்தில் ஃபலம்மா அம்பாஹும், அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அங்கே எடுத்து வினவுகிறார்கள், எடுத்து கூறுகிறார்கள். பி அஸ்மாயிஹிம், இந்த கலைகளை பற்றியெல்லாம் சொன்னார்களாம். எங்கே? வானலோகத்திலே அல்லாஹ்விடத்திலே. கால அலம் அக்குல் லக்கும் இன்னி அஅலமு கைபஸ் ஸமாவாத்தி வல் அர்த் வஅலமு மா துபுதூன வமா குன்தும் தக்துமூன். உடனே அல்லாஹ் முதலிலே வானவர்கள் சொன்னதை தடை செய்துவிட்டு மனித சமுதாயத்தினுடைய அபுல் பஷர் என்று சொல்லக்கூடிய ஆதம் நபியை படைக்கிறான். படைத்துவிட்டு ஆதம் நபிக்கு சில கலைகளை கற்றுக் கொடுக்கிறான், சில பெயர்களை கற்றுக் கொடுக்கிறான், சில கல்விகளை கற்றுக் கொடுக்கிறான். கற்றுக் கொடுத்து விட்டு மலக்குமார்கள் சொல்லக்கூடிய வானகத்தில் சொல்லுகிறார்கள், இதை பற்றி நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்ற நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்வே எங்களுக்கு முடியாது, எங்களுக்கு தெரியாது, நீ கற்றுத்தந்ததை தவிர எதுவுமே தெரியாது என்று அங்கே சரணடைந்து விடுகிறார்கள். உடனே ஆதம் நபி அல்லாஹ், அதாவது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆதம் நபி இடத்திலே சொல்கிறான், நீங்கள் சொல்லுங்கள். உடனே அவர்கள் இந்த சின்ன பிள்ளைகளிடத்தில், மாணவர்களிடத்தில், தெரிந்த மாணவர்களிடத்தில் ஆசிரியர் கேட்டால் என்ன பதில் கூறுவார்களோ அதை கொண்டு ஆதம் நபி உடனுக்குடன் எல்லா பதிலையும் அங்கே சொல்லுகிறார்கள், எல்லா கல்வியையும் சொல்லுகிறார்கள், எல்லா கலைகளையும் எடுத்து சென்ற நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான், கால அலம் அக்குல் லக்கும், உங்களிடத்திலே சொல்லவில்லையா, நான் சொன்னனா இல்லையா? இன்னி அலமு கைபஸ் சமாவாத்தி வல்லர், வானம் பூமியினுடைய மறைவான ஞானம் அனைத்தும் எனக்கே தெரியும் என்று சொன்னனே. வஅலமு மா துப்துன வமா குன்தும் தக்துபூன், நீங்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் வெளியாக்கக்கூடிய விஷயங்களையும் நான் அறிவேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அன்றைக்கு மனித சமுதாயத்தை படைத்த நேரத்திலே அல்லாஹ் சொல்லிவிட்டான். இங்கே இன்று நம்ம சொல்லக்கூடிய இந்த திருமறை வசனமும் ஆதம் நபியும் அல்லாஹும் மாணவர்களும் உரையாடக்கூடிய இந்த விஷயமும் இந்த கல்வியை உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைய தினம் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருப்பதனால்தான் இன்றைய ஜும்மாவுடைய பயான் கல்வியுடைய பயானாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லும் போது எனக்கு ஈமானை தா என்று நாம் பிரார்த்திக்க சொல்லுகிறான். ரப்பனா இக்ஃபிர் லனா வலி இஹ்வானில் லதீன சபகூனா பில் ஈமான், அல்லாஹ்வே எங்களை மன்னித்துக்கொள், எங்களிடத்திலிருந்து முன் சென்ற எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய சகோதரரான ஈமான்தாரிகள், ஈமானை உடையவர்கள், அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னி என்று சொல்லுகிறான். இப்படி மன்னிப்பு கேட்க சொல்லுகிறான். அதுபோன்று எங்களுக்கு ஈமானை தா என்று சொல்லுகிறான். ஈமானிலும் அதிகம் குறைவெல்லாம் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து, இஸ்லாமிய சமுதாயத்தை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம், ரப்பி ஜிதினி இல்மா, எங்கள் இறைவா எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி தருவாயாக என்று அதிகம் அதிகம் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ் சொல்லுகிறார். ரப்பி ஜிதினி இல்மா, அல்லாஹ்வே எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி தருவாயாக. இது மட்டுமா? திருமறை குர்ஆன் முதல் முதலில் இறங்கிய வசனம் எல்லோருக்கும் நமக்கு தெரியும், மறந்திருந்தாலும் ஞாபகத்துக்கு வரும். என்ன வசனம்? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக், இக்ரா ரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம், அல்லமல் இன்சான மாலம் யஅலம். இக்ரா, நீங்கள் ஓதுவீராக, நீங்கள் படிப்பீராக. ஓதுவது என்று சொன்னாலும் படிப்பது என்று சொன்னாலும் ஒரே பொருள்தான். திருமறை குர்ஆனை மட்டும் ஓதுவதல்ல, உலகத்திலுள்ள பயனுள்ள கல்வி என்னெல்லாம் இருக்கிறதோ அத்தனையும் படியுங்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன்னை படைத்தானே. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக், இரத்த கட்டியிலிருந்து மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய திருநாமத்தை ஓதி பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று சொல்லி நீ படித்துக்கொள். இக்ரா வரப்புக்கல் அக்ரமல்லதி அல்லம பில் கலம், உன்னுடைய இறைவன் எப்படிப்பட்டவன்? அல்லம பில் கலம், பேனாவினால் எழுத படிக்க படித்து தந்தான். அல்லமல் இன்சான மாலம் யஅலம், அவன் அறியாத விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்துக்கு தெரியாத விஷயங்கள் அத்தனையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படித்துக் கொடுத்திருக்கிறான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் படியுங்கள் படியுங்கள் என்று 6666 வசனங்களில் முதல் வசனமாக முதல் முதலாக இறங்கிய அந்த அத்தியாயத்தினுடைய முதல் வார்த்தை இக்ரா, you read, நீ படி என்றது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். இதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது தலபுல் இல்மி ஃபரீதத்துன், அதாவது கல்வியை கற்பது அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின், ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமான பெண்ணுக்கும் கட்டாய கடமை என்றார்கள். ஃபரீதத் என்றால் கட்டாய கடமை என்றால் அந்த கட்டாயத்தை நிறைவேற்றவில்லை என்றால் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். அதே போன்று கல்வியை தேடுவது ஃபர்து, 5 நேர தொழுகை தொழுவது ஃபர்து, 30 நாள் நோன்பு வைப்பது ஃபர்து, ஜக்காத்து கொடுப்பது ஃபர்து. வாழ்க்கையில் ஒரு முறை மக்காவை சென்று பொருளாலும் உடம்பாலும் வசதி உள்ளவர்கள் மக்கமா நகரை சென்று ஹஜ்ஜி செய்வது ஃபர்து. இதை போன்று இந்த கல்வியையும் கற்பது ஃபர்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட கல்வி என்ன சொன்னார்கள்? ஒரு ஹதீஸில் சொல்லும் போது உத்லுபில் இல்ம வலவ் பிஸ்ஸீன், சீனா தேசம் சென்றேனும் சீரிய கல்வியை கற்றிடுக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றார். அதை போன்று அந்த கல்வி எப்படிப்பட்ட கல்வியாக இருக்க வேண்டும்? ஒழுக்கத்துடன் உள்ள கல்வியாக இருக்க வேண்டும். அதே வந்து அல்லாஹ் தஆலா சொல்லும் போது என்ன சொன்னார்கள்? மல்லா அதப லஹு வலா இல்ம லஹு, யாருக்கு ஒழுக்கம் இல்லையோ அவனுக்கு கல்வி இல்லை என்றார்கள். வெறும் கல்வி இருந்தால் மட்டும் போதாது, அவன் ஒழுக்கமுடைய சீலராக, ஒழுக்க சீலராக இருக்க வேண்டும். வெறும் கல்வியை கற்று என்ன பிரயோஜனம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லும்போது 19 இடங்களில் கல்வியை பற்றி சொல்கிறான். நான் அவருக்கு கல்வியை கொடுத்தேன், அதிகாரத்தை கொடுத்தேன், நான் அவருக்கு கல்வியை கொடுத்தேன், அதிகாரத்தை கொடுத்தேன். அதே போன்று காரூன் என்ற ஒரு பெரிய கொடியவன் இருந்தான். அவனுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைய அதிகாரத்தையும் நிறைய பொருளாதாரத்தையும் நிறைய கல்வியை கொடுத்திருந்தான். ஆனால் அவன் மிகப்பெரிய துஷ்டனாக, மிகப்பெரிய அல்லாஹை மறக்கக்கூடிய ஒரு எதிரியாக வாழ்ந்து அவன் என்ன சொன்னான்? என்னுடைய அறிவினால், அல்லாஹ் தந்த அறிவு என்று சொல்லவில்லை, என்னுடைய அறிவினால் தான் நான் இவரை இந்த பொக்கிஷங்கள் எல்லாம் சம்பாதித்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னானே, அப்படிப்பட்ட அறிவல்ல. அல்லாஹ்விடத்திலிருந்து கற்ற கல்வியை, நம்ம அல்லாஹ்விடத்திலிருந்து பிரார்த்தித்த அந்த கல்வியை நாம் பயனுள்ள கல்வியாக, அதபுள்ள கல்வியாக, ஒழுக்கமுள்ள கல்வியாக நாம் கற்க வேண்டும். கல்விக்கு ஒரு முடிவே கிடையாது, ஒரு வயதும் கிடையாது. ரசூல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லும்போது, ஹல் யஸ்தவி அல்லதீன யஅமலூன வல்லதீன லா யஅலமூன், அதாவது கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமா என்று கேட்கிறான். கண் பார்வை உடையவர்களும் பார்வை இல்லாதவர்களும் சமமா என்று கேட்கிறான். நரகவாதிகளும் சொர்க்கவாசிகளும் சமமா என்று கேட்பதை போன்று, அதாவது ஒரு குறையையும் ஒரு நிறையையும் நினைத்து அவர்களும் இவர்களும் சமமா, அவர்களும் இவர்களும் சமமா என்று கேட்பதை போன்று கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமா என்று கேட்டு சொல்லுகிறார் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இன்னமா யதக்கரு உலில் அல்பாப், அந்த கற்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அறிவாளிகள். அவர்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அல்லாஹ்வுடைய மறுமை நாளையும் அல்லாஹ்வுடைய குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனையும் நல்லது செய்தவர்களுக்கு பரிசையும் கொடுக்கக்கூடிய அதையெல்லாம் சிந்திப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். அதே போன்று கஸ்ஸாலி இமாம் அவர்கள் ஒரு பெரிய மாமேதை, ஒரு பெரும் அறிவுஜீவி. அவர்கள் சொல்லும் போது, கல்வியை பற்றி சொல்லும் போது என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? அதாவது பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாதை என்று சொன்னால் லா லைஸ லஹு, லைஸ லஹு அபன் லஹு, யாருக்கு தந்தை இல்லையோ அவர்தான் அனாதை என்று சொன்னார்கள். ஆனால் கஸ்ஸாலி இமாம் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அதுவும் தாண்டி சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? லைஸல் யதீமுல்லதீ கத் மாத்த வாலிதுஹு இன்னல் யதீமுல்லதீ பிலா இல்மின் வலா அதபின். என்ன சொன்னார்கள்? அதாவது யாருக்கு தாய் தந்தை இல்லையோ அவர் அனாதை கிடையாது. யாருக்கு ஒழுக்கமும் கல்வி இல்லையோ அவர்தான் அனாதை என்று அந்த கல்வியையும் அந்த ஒழுக்கத்தையும் மேம்படுத்தி அதை சிறப்பித்து அந்த கல்வியுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அந்த கல்வி பயனுள்ள கல்வியாக இருக்க வேண்டும், அது ஒழுக்கமுள்ள கல்வியாக இருக்க வேண்டும். நாம் எவ்வளவு தூரத்திலும் எவ்வளவு பெரிய கல்வியையும் எங்கு சென்று படித்தாலும், நாம் கம்ப்யூட்டரில் பெரிய நுட்பவான்களாக இருந்தாலும் அது ஈமானுடன் இருக்க வேண்டும், அது ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும், அதை பொறுமையுடன் கையாள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லும் போது, இந்த மனிதன் இந்த உலகத்தை விட்டு அவன் சென்று விட்டால் மூன்றே மூன்று விஷயம்தான் அவனை பின்துயரும். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஒன்றாவதாக சொன்னார்கள், சதக்கத்தின் ஜாரியா, அவன் செய்த நின்று நிலவக்கூடிய சதக்கா. அதாவது பொதுவாகவே சதக்கா என்றால் ஒரு தர்மத்தை செய்துவிட்டால் அது அந்த நேரத்துடன் அது பதிவு செய்யப்பட்டுவிடும், அதனுடைய நன்மை தீர்மானிக்கப்பட்டுவிடும். அதே நேரத்தில் சதக்கத்தின் ஜாரியா என்று சொன்னால் நின்று நிலவக்கூடிய சதக்கா.
அது காலம் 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 அந்த சதக்கா செய்த விஷயம், ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுத்தார் அல்லது ஒரு கிணறை வெட்டி மக்கள் எல்லாம் தண்ணீர் அருந்த வேண்டும், தண்ணீர் உபயோகிக்க வேண்டும் என்று அவர் நினைத்து செய்கிறார், அல்லது ஒரு பாதை வசதி ஏற்படுத்தி கொடுத்தார். மக்களுக்கு காலா காலம் பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் செய்தார் என்று சொன்னால் அது இயங்கும் காலம் முழுவதும் அவர் மரணித்து விட்டாலும் அதனுடைய நன்மை அவருக்கு சென்றடைந்து கொண்டே இருக்கும். இதற்கு பெயர்தான் சதக்கத்தின் ஜாரியா, நின்று நிலவக்கூடிய தொடரும் தர்மம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவதாக சொல்லும்போது வலதுன் சாலிஹின் யதுஉ லஹு, தான் பெற்ற பிள்ளை அவருக்காக பிரார்த்திக்கிறது. அப்போ இவர் இறந்து விட்டார், தன்னுடைய பிள்ளையை ஈமானுடன், இறை நம்பிக்கையுடன், ஒழுக்கத்துடன், கல்வியுடன் அவர் வளர்த்து எடுப்பாரே ஆனால் அந்த பிள்ளை அந்த பெண் இறந்து போன பெற்றோருக்காக பிரார்த்திக்கக்கூடிய அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் அங்கீகாரம் கொடுத்து அதற்கு பயனை கொடுப்பான். இப்படி ரெண்டு விஷயம். மூன்றாவதாக சொல்லும்போது அங்கே கல்வியை சொல்லுகிறார்கள். இல்முன் இந்தஃப பிஹி, தான் பெற்ற அந்த கல்வியை அவர் பிறருக்கு கற்றுக் கொடுத்து அதனால் அவருடைய வாழ்வாதாரமும் அவருடைய ஒழுக்க நலமும் அவருடைய பொருளாதாரமும் சிறந்து கொண்டிருந்தால் அந்த கற்றுக் கொடுத்த கல்வியினுடைய பிரதிபலம் இந்த இறந்து போனவருக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று விஷயம்தான் ஒரு மனிதன் இறந்துவிட்டால் ஆலமுல் பர்சஹ், அதாவது இந்த உலகமும் இல்லாமல் அந்த உலகமும் இல்லாமல் ஒரு திரை உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு இந்த மூன்று விஷயமும் பின்துயரும் என்றார்கள். ஒன்று சதக்கத்தின் ஜாரியா என்று சொல்லக்கூடிய நின்று நிலவக்கூடிய சதக்கா, இன்னொன்று இல்முன் இந்தஃப பிஹி, அவருக்கு படித்து கொடுத்த நல்ல கல்வி, அதன் மூலமாக அவர் அந்த கற்றவருடைய தொழிலோ வியாபாரமோ பொருளாதாரமோ ஏதோ ஒழுக்கத்தை பற்றி படித்து கொடுத்திருந்தாலும் சரிதான், அவர் நல்ல முறையில் நடப்பதனுடைய அந்த பிரதிபலம் இந்த இறந்தவருக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். இப்படி மூன்று விதமான விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நபிக்கொடி என்று சொல்லக்கூடிய பொன்மொழி மூலமாக விளக்கி தந்தார்கள். அது மட்டுமா, இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்தில் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை அவர்களுக்கு பிணை தொகை பெற்று அவர்களை விடுதலை செய்யலாம், அல்லது அவர்களை இன்ன பிற தண்டனைகளை கொடுத்து அவர்களை தண்டிக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த யுத்தத்திலே கைதியாக பிடிக்கப்பட்டவர்களை எல்லாம் அழைத்து, உங்களில் யார் கற்றவர்கள் இருக்கிறாரோ அவர்கள் இங்கே கற்காத படிப்பறிவில்லாத மக்களுக்கு உங்களுடைய கல்வியை கற்றுக் கொடுங்கள் என்று பணத்தையோ பொருளாதாரத்தையோ பிணைத்தொகையோ பெற்றுக்கொள்ளாமல் கல்வி கற்றுக் கொடுக்க சொன்னார்கள் என்று சொன்னால் அதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக, அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புப்படுத்தினார்கள் என்று சொன்னால் அந்த கல்வி நல்ல பயனுள்ள கல்வியாக, மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய கல்வியாக அது அமைய வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிய வேண்டும் என கூறி நாமும் நம்முடைய பிள்ளைகளும் இந்த மதரசா பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, அந்த படிக்கக்கூடிய காலங்களில் கல்வியில் ஈமானுடைய கல்வியாக, இறை நம்பிக்கையுடைய கல்வியாக, அல்லாஹ் அனுமதித்த கல்வியை முறையாக பொறுமையாக கற்று நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கில் நாமெல்லாம் எல்லா விதமான கல்வியையும் முடிந்த அளவு கற்பதற்கு நம்முடைய இந்த மதரசாவும் சரி, இன்ன பிற இடங்களிலும் சரி, அந்த வசதி வாய்ப்புகளை உருவாக்கி நாம் கல்வி கற்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிய வேண்டும் என கூறி எனது முதல் ஜும்மாவுடைய குத்பாவை நிறைவு செய்கிறேன். الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك السقاء وسوء القضاء وشماتة الأعداء يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من العجز والكسل، وأعوذ بك من البخل والجبن، وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب دعوات يا قاضي الحاجات. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.